ஹல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் மீண்டும் மறுமுறை உங்களோடு சேர்ந்து தேவனை மகிமைப்படுத்தும்படியா, பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு பேசும்படியா தேவன் கிருபை செய்கிறார். அதற்காக நான் தேவனுக்கு துதி செலுத்துகிறோம். அன்புக்குரிய அவருக்கு இயேசு நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். ஹல்லேலூயா. கலாத்தியர் ஒன்றாம் அதிகாரம் நாலாம் வசனம் சீக்கிரம் படிங்க. ப- பவுல் அப்போஸ்தலர் கலாத்திய சபைக்கு எழுதின நிருபத்திலையும் ஒன்றாம் அதிகாரம் அதன் நாலாம் வசனம் சத்தமா படி சீக்கிரம். ம் அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே பாவ நிவாரண பலியாய் சிலுவையிலே ஒப்பு கொடுத்தார்.
அவர் தம்மை இப்பொழுது பொல்லாத பிரபஞ்சத்தில் விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய நம்முடைய பாவங்களுக்காக தம்மை தாமே ஒப்புக் கொடுத்தார்.
ஹல்லேலூயா. எதற்கு ஒப்பு கொடுத்தார்? எதற்கு பலியாக தன்னை ஒப்பு கொடுத்தார் என்று சொன்னால், இப்போது இருக்கிற இந்த பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து நம்மை விடுவிப்பதற்காக. ஹல்லேலூயா. பிசாசு சாத்தான் இனி பூரணமாய் ஆளுகை செய்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. அதுக்கு முன்னால இப்போதும் கூட இந்த உலகம் பிசாசுனுடைய ஆளுகைக்குள்ளதான் இருக்கிறது என்பதை லூக்கா நாலு அஞ்சுல படிக்கிறோம். உலகம் எனக்கு ஒப்புவிக்கப்பட்டிருக்கிறன்னு பிசாசு சொல்லுகிறான். ஒன்று யோவான் அஞ்சு பத்தொன்பதுல உலகம் முழுவதும் பொல்லாங்குகளுக்குள் கிடக்கிறது என்று நாம் அறிந்திருக்கிறோம். எல்லா இடத்துலையும் சாத்தானுடைய பிரசன்னம், ஆஹ் தேவ சாபம் ஒரு பக்கம், அது ஆதியாகமம் மூணு பதினேழு. சரி, பூமி நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். அது சாபம் ஒரு பக்கம், சாத்தானுடைய ஆளுகை ஒரு பக்கம். இனி எல்லா மனுஷரும் நீங்கள் வந்து ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு இருபத்தாறு, பிசாசானவனுடைய இச்சையின்படி செய்ய அவனால் பிடிக்கப்பட்டிருக்கிறவர்கள் மயக்கம் தெளிந்து கண்ணிக்கு நீங்களாகத்தக்கதாய் சாந்தமாய் உபதேசம் பண்ணணும். எப்படி? ஆ எல்லாரும் பிசாசுடைய விருப்பம் செய்கிறார்கள், பிசாசுனுடைய விருப்பம் செய்கிறார்கள், அடிமைத்தனத்தில் இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு அடிமைத்தனத்தில் இருக்கிறார்கள்னு உங்களுக்கு புரியும்படி ஒரு காரியம் சொல்லணும். கடந்த நாளிலே நாங்கள் ஒரு குடும்பத்தில் அந்த குடும்பத்தின் சூழ்நிலைக்காக ஜெபிக்கும்படி இப்படி கூட்டம் நடத்த போயிருந்தோம். அப்போ நான் தான் செய்தி சொன்னேன். அப்போ நான் அந்த செய்தியை சொல்லி கொண்டிருந்த போது அந்த வீட்டு திண்ண அந்த வராந்தில் தான் நாங்கள் எல்லாம் உட்காந்து பேசி பேசுகிறோம். ஒரு புதிய பைக் இருந்து பாருங்க, கவனிக்கிறீங்களா எல்லாரும்? ஆ ஒரு புதிய பைக் இருந்து அந்த பைக்கு பக்கத்தில் நின்று தான் நான் பிரசங்கம் பண்ணுறேன். அந்த பைக்கு பைக்கில் அந்த அந்த பெட்ரோல் டேங்க் இருக்கு இல்லையா, பெட்ரோல் அடிக்கிற டேங்க், அது ஒரு இப்போ உள்ள புதிய மாடல் பைக்கு. அது பைக்கு மாதிரி இருக்கும், எப்படியோ இருக்குது, ஒரு டைப்பாக இருக்குது, ஒரு ஆளுக்கு தான் உட்கார முடியும். அதில் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி இருந்து, ஒரு இங்கிலீஷில் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி இருந்து. என்ன ஒட்டி இருந்துன்னா, டிரைவ் ஆர் டை. அது தமிழில் என்ன சொல்லணும்னா, இந்த பைக்கை ஓட்டு அல்லது சாவு. இப்போ புரியுதா? பெருசாக எழுதியிருக்கு, ஒட்டியிருக்கு, இந்த பைக்கை ஓட்டு அல்லது சாவு. இந்த பைக்கை ஓட்ட இல்லைன்னா நீ உயிரோட இருக்கக்கூடாது. இப்போ உண்மையிலே இந்த பைக்கை ஓட்டி தான் நிறைய பேர் உயிரிழந்து போகிறா பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ என்ன அர்த்தம் ஆகுதுன்னா, ஒன்றில் இந்த பைக்கை ஓட்டி சாவு, இல்லைன்னா பைக்கை ஓட்டாட்டா நீ தற்கொலை பண்ணி சாவு. இப்படி எழுதியிருக்கு இங்கிலீஷில் பெருசாக. நான் அந்த பையன்கிட்ட கேட்டேன், லேய் இது என்ன எழுதியிருக்கு தெரியுமா? வாசி, இது அர்த்தம் தெரியுமா? ஆமாம் தெரியும். அது நான் ஒட்டையில், கம்பெனியிலேருந்தே ஒட்டி அனுப்புனாங்க. நல்லா புரியணும், பைக்கு கம்பெனியிலேருந்தே இந்த பைக்கை ஓட்டி சாவு இல்லைன்னா ஓட்டாமல் சாவுன்னு அதில் ஒட்டி தான் அனுப்பி விட்ருக்கேன். உலகம் எவ்வளோ பொல்லாங்கற்குள் கிடக்கிறதுங்கிறத நீங்கள் புரியறதுக்கு நான் சொன்னேன். உலகம் எவ்வளோ பிசாசு. நான் பாஸ்டர்கிட்ட சொன்னேன், அவர் கேட்டார், அப்போ இந்த பைக்கை அரசாங்கம் எப்படி அனுமதிக்குது? அரசாங்கமே சாத்தானுக்கு ஆட்சியில் தானே இருக்குது, அது தானே செய்யும். கொல்லம் அழிக்க வர்ற பிசாசு. இன்னொரு பையன் ஒரு வீட்டில் இது மாதிரி கூட்டத்துக்கு போன ஒரு பைக் வச்சுருந்தான், இப்படி தான் இருந்து. அதுக்கு சைடில் எழுதுனது டார்க் நைட்டு ஃபர்ரி அப்படின்னு எழுதுது. டார்க் நைட்டு ஃபர்ரின்னா, டார்க்குன்னா இருட்டு, நைட்டுனாலும் இருட்டு தான். அந்தகார இருளின் வேகம், ஃபர்ரின்னா வேகமாக போகிறது, தீவிரமாக செய்கிறது இல்லையா? அந்தகார இருளின் வேகம். நான் கேட்டேன், இது என்னது அந்தகார இருளின் ச சக்தி வேகம்? டேய், இப்படி இல்லையா எழுதியிருக்கிறதுக்கு அர்த்தம் இது இல்லையா? அது கம்பெனியிலே எழுதியிருந்து. அப்போ கம்பெனிக்காரன் இப்படி தான் விட்டுறானா? நான்
பாஸ்டர் மாதிரி ஒரு ஆள் அப்படி எழுதி விட்டுருக்கான். கரெக்டாக.
சரி, எப்படியோ இப்படி இருக்கு. நாங்கள் நேற்று இன்னொரு ஊழியத்துக்கு போயிட்டு நானும் இன்னொரு பிரதருமா பைக்கில் வந்தோம். எங்களை ரொம்ப வேகமாக ஓவர்டேக் பண்ணி ஒரு பையன் பைக்கில் போனான். நைட்டு ஹெட்லைட்டும் கிடையாது, டெயில் லைட்டும் கிடையாது, இருட்டில். எப்படி இருட்டில்? நான் உடனே கூட இருந்த பிரதர்கிட்ட சொன்னேன், பார்த்தீங்களா இதுதான் டார்க் நைட்டு ஃபர்ரிங்கிறது. இருட்டில் வேகமாக ஓட்டுதுனாக்கா அதுக்கு அர்த்தம் இருட்டில் வேகமாக ஓட்டணுமா, எதுக்கு? அடுத்தது அந்த பையன் போனோன்னா அவனை ஃபாலோ பண்ணி இன்னொரு பையன் அடுத்து ஓவர்டேக் பண்ணதான். அக்கத்துக்கு லைட்டும் கிடையாது, ஃப்ரண்ட்டும் கிடையாது, பேக் கிடையாது. நான் உடனே சொன்னேன், எனக்கு அந்த வார்த்தை ஞாபகத்துக்கு வந்து, இருட்டு லைட்டு போடாமல் இருட்டில் வேகமாக ஓட்டக்கூடிய வண்டின்னு எழுதியிருந்து இல்லையா அவர் வண்டியில்? இதுக்கு நோக்கம் என்னது உங்களுக்கு புரியுதா? இதுக்கு நோக்கம் என்னது? இருட்டில் லைட்டு போடப்படாது, வேகமாக வேற ஓட்டுறேன். என்ன ஓவர்டேக் பண்ணி போயாச்சு. ரெண்டு வண்டி, ரெண்டு பைக், ரெண்டும் ஒரே மாதிரி லைட்டு போடாமல். அப்போ பிசாசு எவ்வளவு தூரம் உலகத்தை ஆட்சி செய்கிறான், மனிதர்களுடைய மனசை ஆட்சி செய்கிறான், குருடாக்கி வச்சிருக்கிறான்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் இல்லையா? இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் மனக்கண்களை குருடாக்கினான், உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைஞ்சு. அப்போ நாம் இப்போ வாழ்கிற உலகம் சாபத்திலும் சாத்தானுடைய ஆட்சியில் இருக்குங்கிறது ஒரு புரியறதுக்கு தான் இந்த காரியத்தை சொன்னேன். இதுதான் உலகம். தான் செய்யறது என்னதுன்னு யாருக்கும் தெரியாது, பயங்கரம். அப்போ நான் இப்படி அந்த பையன்கிட்ட சொல்லி அங்கே பிரசங்கம் பண்ணானா, முடிஞ்சவொடனே தகப்பனார்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். அவர் சொல்லுவார், எனக்கு ராத்திரியெல்லாம் பயமாக இருக்குது. என்ன பயம்? இந்த பிள்ளைகள் வெளியே போனாலே எனக்கு பயம்தான். ஏன்? அந்த பயலை கொல்லுக்கு பிசாசு இந்த வித்தையெல்லாம் வச்சுருக்கான். சரி, அவ இப்படிப்பட்ட பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து நம்மை விடுவிக்கும்படியாய் இயேசு இரத்தத்தை சிந்தி விலையாய் கொடுத்து வாங்கினார். புரியும் நினைக்கிறேன். இந்த பிரபஞ்சத்தில் உயரத்தில் இருக்கிறதுக்கு இல்லை, இந்த பிரபஞ்சத்தை ஆட்சி செய்யறதுக்கு இல்லை, இந்த பிரபஞ்சத்திலிருந்து விடுதலை பண்ணும்படியாய். வார்த்தை உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இந்த பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து விடுவிக்கும்படி, அதான் கலாத்தியர் ஒன்று நாலு வசனம் தெளிவா இருக்கும். அப்ப இந்த பிரபஞ்சத்திலே மூழ்கடிக்கும்படியாய் இந்த பிரபஞ்சத்தை ஆசீர்வாதம் என்று நம்புகிற காரியம்லாம் சாத்தானுடைய வேலையா இருக்கு. அதுவும் ஒரு போதை. இந்த பாவை எப்படி லைட்டு போடாமல் இருட்டில் லைட்டு வண்டி ஓட்டுறானோ அதுபோல தான் இந்த துன்மார்க்க பொல்லாத தீய சாத்தானுடைய ஆளு இருக்க உலகத்தை ஆசீர்வாதம் நம்பு ஆளெல்லாம் அதே பேய்க்கப்படியில தான் இருக்கிறார். இப்ப புரியுதா நான் சொல்லுது? புரியணும். அவன் அந்த பிள்ளைகளும் பேய்க்கப்படியில இருக்கு. இந்த பொல்லாத உலகத்தை எவன்டா ஆசீர்வாதம்னு சொல்லுவான்? இங்க இழைப்பு, அமைதி இல்லை, சமாதானம் இல்லை. ஆண்டவரும் பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து விடுவிக்க தான் நான் ரத்தம் சிந்தியாக விடுவிக்கிறேன்னு சொல்லுவார். நிறைய செய்திகளெல்லாம் தாறுமாறா தவறா இருக்கு. நீங்க அதை புரியறதுக்கு தான் உங்களுக்கு சொல்றோம். ஏன்னா பிசாசு மனிதர்களை இந்த உலகத்திலே சிக்க வைக்க விரும்புகிறான், மூழ்கடிக்க விரும்புகிறான். அதுக்குள்ளே மூழ்கினா அப்புறம் அதில் கரையேற முடியாது. அதுக்குள்ளே எப்படியாவது பல ரீதியில் அது போதைகள், பண பிரச்சனை, கடன் பிரச்சனை. நாங்கள் ச ஒரு வீட்டுக்கு ஜெபம் பண்ண போனோம். அந்த வீட்டை கட்டியிருக்கிறாரு, ஒரு சின்ன வீடு கட்டியிருந்திருக்கிறார். அப்படி இருந்தால் இருந்திருக்கலாம். அந்த பொம்பளைக்கு பேராசையாம், அதனால வீட்டை பெருசாக கட்டி லோனெல்லாம் போட்டு கடைசியில் லோன் அடைச்ச முடியாது. பெரிய பிரச்சனையாகி பிறகு அப்படியே போட்டுட்டு விற்றுக்கிட்டு ஓடி போனார்கள். இல்லைன்னா நாங்கள் குடும்பமாக தற்கொலை பண்ண போகிறோம், எங்களுக்கு கடன் அடைக்க முடியாதுன்னெல்லாம் இருந்தாவலாம். ஒரு ஆள் அந்த வாங்கினவர் சொல்லுவார், இப்படி எல்லாம் சொல்லி ஆக அந்த வீட்டை நான் வாங்கினேன். இப்படி இந்த உலகமானது மனிதர்களை அடிமைப்படுத்தி மூழ்கடித்து அந்த வலையிலே சிக்க வச்சிருக்கு. அப்புறம் அதுலேருந்து கரையாற முடியாது. ஒருத்தனுக்கும் கரையாற போதைக்கு அடிமைப்படுவான், பணத்துக்கு அடிமைப்படுவான், கடனில் அடிமைப்படுவான், பல மாதிரி. அப்புறம் அதுலேருந்து திருப்பி எப்படி பிரசங்கியாரே நான் இனி திருப்பி வாரது, சாவது ஒன்று தான் வழி. அந்த அளவுக்கு அவர்கள் சொல்லுகிறார். அந்த அளவுக்கு நிலைமை இருக்கிறது. ஆகவே இந்த உலகத்துக்கு அடிமைப்படுத்துகிற நிறைய சக்திகள் பைபிளின் அடிப்படையில் இயேசு நாமத்திலே செயல்பட்டு இருக்கு. அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். பொல்லாத பிரபஞ்சத்தை விடுவிக்காக ஆண்டவர் நான் ரத்தம் கொடுத்தேன்னு சொன்னா இவங்க பொல்லாத பிரபஞ்சத்திலே மூழ்கடிக்கிறாரு. நீங்க வந்து யோவான் பதினாலு ரெண்டுல அதனால தான் சொன்னார், என் பிதாவின் வீட்டில் வேற வாசஸ்தலம் இருக்கு, நான் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை அங்கே ஆயத்தம் பண்ண போறேன். அப்ப இங்க இருந்து விடுதலை பண்ணா மட்டும் போதாது இல்லையா? நமக்கு நிரந்தரமா இருக்கு, இன்னொரு வாசஸ்தலம் வேணாம் இல்லையா? அதை ஆயத்தம் பண்ண போறேன் என்று ஆண்டவர் போய்விட்டு நீங்கள் இந்த உலகத்துல சிக்கிக் கொள்ளாதீர்கள் என்று எச்சரிக்கிறார். இப்ப இன்றைக்கு நம்முடைய வார்த்தை என்னன்னா, இந்த உலகத்துல சிக்காதுங்க, உலகத்துல சிக்காதுங்க. நீங்க வந்து யோவான் பதினேழு ஒன்பது பதினேழு ஆறு வாசித்தீங்கன்னா பதினேழு ஆறு வாசித்தீங்கன்னா இயேசு சொல்லுகிறார், பிதாவே இந்த உலகத்திலிருந்து தெரிந்தெடுத்து நீர் எனக்கு தந்தவர்களுக்கு உம்முடைய நாமத்தை நான் அறிவித்தேன், அவர்கள் உம்முடையவர்களாக இருந்தார்கள். அப்ப பரலோக தேவன் தம்முடைய பிள்ளைகளை இயேசுவின் இரத்தத்தை விலையாக கொடுத்து இந்த உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கிறார், வெளியே எடுக்கிறார், உலகத்திலிருந்து தெரிந்தெடுக்கிறார். சரிதானே? எல்லாம் வசனம் தான் பேசிட்டு இருக்கிறேன். உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கிறார். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகள் என்றால் யார் என்றால் அவர்கள் உலகத்திலிருந்து பிரித்து எடுக்கப்படுகிறவர்கள். சரியா? உலகத்திலிருந்து நீங்க வந்து உலக சூழ்நிலையில தான் வாழ்றீங்க. இந்த உலகத்தில் வாழும்போது இந்த கலர்ஃபுல்லான காட்சிகள், கவர்ச்சி டிவி எல்லாம் இருக்கு, நீங்க போட்டீங்கன்னா என்னெல்லாம் வருதுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? இதெல்லாம் உங்களை உலகத்துல அடிமைப்படுத்துகிற கள்ளத்தனம். புரியுதா? பொல்லாத பிரபஞ்சம், சாப பிரபஞ்சம், தீய பிரபஞ்சம். எப்ப யாருக்கு என்ன நடக்குன்னு தெரியாது. அது பிரசங்கி பன்னிரெண்டு ஒன்பதுன்னு நினைக்கிறேன். மச்சங்கள் கொடிய வலையில் அகப்படுவது போலவும், குருவிகள் ஒன்பது பன்னிரெண்டு ஆ குருவிகள் கண்ணில் பிடிபடுவது போலவும் பொல்லாத காலத்தில் மனுபுத்திரர் தங்களுக்கு நேரிடும் ஆபத்துகளில் சடுதியாய் சிக்கிக் கொள்வார்கள் அப்படின்னு அந்த வசனத்தை நான் படிக்கிறோம் பிரசங்கியின் புஸ்தகத்தில். எத்தனாவது அதிகாரம்னா ஒன்பது பன்னிரெண்டா எட்டு பன்னிரெண்டா, அது ஒன்பது பன்னிரெண்டு ஒன்பது பன்னிரெண்டு. தன் காலத்தை மனுஷன் அறியான் அறியான் மச்சங்கள் கொடிய வலையில் பிடிபடுவது போலவும், ஆ குருவிகள் கண்ணிகளில் பிடிபடுவது போலவும் மனுபுத்திரர் பொல்லாத காலத்திலே சடுதியில் தங்களுக்கு ஏற்படும் ஆபத்துகளில் அகப்படுவார்கள். இப்போ நான் நேரமாக பஸ்ஸை சொன்னார். என்ன சொன்னார்? பஸ்ஸில் போக முடியலை ஆபத்து, ட்ரெயினில் போக முடியலை ஆபத்து, பைக்கில் போக முடியலை ஆபத்து, ஏரோப்ளைனில் போகலான்னா போக முடியலை ஆபத்து, பின்ன என்னத்தில் போகிறது? எப்படி ஆபத்துகள் எந்த வழியில் வருதுன்னு தெரியாது. ஸோ இந்த வசனம் பொல்லாத காலத்திலே நான் வாழுகிறோங்கிறத நமக்கு காட்டி தருது. சடுதியாயினர். இப்படிப்பட்ட பொல்லாத உலகத்திலிருந்து பிரபஞ்சத்திலிருந்து ஆண்டவர் நம்மை விடுவிக்க விரும்புகிறார். இதுதான் விஷயம். ஷார்ட்டா நீங்க புரியுங்க. ஆண்டவர் இந்த பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து நம்ம விடுவிக்க விரும்புகிறார். நீங்கள் விரும்புகிறீர்களா? அதுதான் கேள்வி. சரியா? நல்லா முடிவெடுக்கணும். ஆண்டவர் இது பொல்லாத பிரபஞ்சம்னு சொல்லியாச்சு, சாபம் ஆபத்து சாத்தான்னு சொல்லியாச்சு. இதுல இருந்து விடுவிக்க நான் ரத்தத்தையும் விலையாக கொடுத்து உங்களை வாங்க ரெடின்னு சொல்லியாச்சு. சரிதானே? அப்ப நம்ம ரெடியா? உலகத்திலிருந்து வேறுபட நம்ம ரெடியா? யோவான் பதினஞ்சு பத்தொன்பது, நீங்கள் உலகத்தாரா இருந்தால் உலகம் தன்னுடைய சிநேகித்திருக்கும், நீங்கள் உலகத்தாரா இராதபடினாலும் உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடினாலும் உலகம் உங்களை பகைக்கிறது. சரியா? அப்போ உலகத்திலிருந்து நீங்க பிரிய விரும்புதியான்னு சொல்லுங்க. ஏன் இதை அறியணும்னா, நம்ம தேவ பிள்ளைகள் தேவ பிள்ளைகள்னு நாம சொல்லி கொண்டாலும் நாம் இந்த உலகத்திலிருந்து பிரித்து எடுக்கப்படவில்லை என்றால், உலகத்திலிருந்து பிரியவில்லை என்றால் நாம் தேவ பிள்ளைங்கிற அந்தஸ்துக்குள்ள இருக்க முடியாது. ஏன்னா ஒன்று யோவான் ரெண்டு பதினைந்து, ஒன்று யோவான் ரெண்டு பதினைந்து, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவர்களிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்துல பரலோக தேவனுடைய அன்பு கிடையாது, இல்லை. வசனம் தெளிவா இருக்கும். யாக்கோபு நாலு நாலு, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா? உலகத்துக்கு சிநேகிதனாக இருக்கிறவன் தேவனுக்கு பகைஞனா இருக்கிறான். யாக்கோபு நாலு நாலு, ஒன்று யோவான் ரெண்டு பதினஞ்சு. அப்போ நாம் தேவ பிள்ளைகளா இருக்கணும்னு சொன்னா உலகத்திலிருந்து பிரியணும். பிரியணுமா வேண்டாமா சொல்லுங்க? இந்த பொல்லாத உலகத்திலிருந்து நாம் நீங்களாக்கப்பட வேண்டும், விடுவிக்கப்பட வேண்டும், வேறு பிரிக்கப்பட வேண்டும். சொல்லு, வசனம் புரியணும் உங்களுக்கு. பரலோக தேவனுக்கு பிள்ளைகளா இருக்கணும்னா உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட வேண்டும். பூலோக தேவனுடைய பிள்ளைகளா இருக்கணும்னா பரலோக தேவனுடைய சித்தத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட வேண்டும். இப்ப சரிதானே? ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு எதிரு, ரெண்டு தேவன் இல்லையா? ஒன்று ஒன்றுக்கு ரெண்டு கொரிந்தியர் நாலு நாலு படி சீக்கிரம் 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 ரெண்டு கொரிந்தியர் நாலு நாலு. ஏன்னா ஆ ரெண்டு கொரிந்தியர் நாலு நாலு நாம எப்படி தேவ பிள்ளைகளா ஆ ஆ சாயலா இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாய் அவர்களுக்கு பிரகாசமாயிராதபடி இப்பிரபஞ்சத்தின் தேவன் மனக்கண்களை குருடாக. இப்பிரபஞ்சத்தின் தேவன் யாரு? இயேசுவுக்கு எதிரி தானே, அப்படித்தானே இந்த வசனம் சொல்லுது. இப்பிரபஞ்சத்தின் தேவன் தான் பிசாசு. அது லூக்கா நாலு அஞ்சுல படிச்சுட்டோம். உலகம் முழுவதும் என்னட்ட இருக்கணும்னு சொல்லியாச்சு இல்லையா? அப்ப இப்பிரபஞ்சம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது. அது ஒன்று யோவான் அஞ்சு பத்தொன்பது நான் சொல்லிட்டேன். உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்குறது. அப்ப இந்த பிரபஞ்சம் பிசாசுக்குள்ள கிடக்கு, அதனால தான் பொல்லாப்பா இருக்கிறது. ஏன்னா இந்த பிசாசுக்கு தான் பொல்லாங்கன்னு பேரு. அந்த பொல்லாங்கனுடைய ஆட்சியில உலகம் இருக்கிறதுனால தான் இவ்வளவு பொல்லாப்பா இருக்கிறது. புரியுது இல்லையா நான் சொல்லுது உங்களுக்கு? சரி. அப்ப இந்த பொல்லாப்பான உலகத்திலிருந்து, பொல்லாங்கனுடைய ஆளுகையிலிருந்து, பொல்லாங்கனுடைய பிடியிலிருந்து நம்ம ஆண்டவர் விடுவிக்க வருகிறார். ஹல்லேலூயா. இதான் நீங்க புரிய வேண்டிய சத்தியம். நீங்க வந்து இந்த பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து நாங்க விடுதலை பெற மாட்டோம், நாங்க இதுக்குள்ளதான் இருப்போம், அந்த சித்தம் தான் செய்வோம்னு சொன்னா தேவ பிள்ளையா இருக்க முடியாது. ஏன்னா ரோமர் பன்னிரெண்டு ரெண்டு, ரோமர் பன்னிரெண்டு ரெண்டு, நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஏற்ற விஷயம் தெரியாமல் தேவனுக்கு பிரியமும் நன்மையும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மர ரூபமாகுங்கள். ஹல்லேலூயா. சரிதானே? அப்போ ரெண்டு தேவன், ஒன்று பிரபஞ்சத்தின் தேவன், இன்னொன்று பரலோக தேவன். அப்ப பரலோக தேவனுடைய பிள்ளைகளா இருக்கணும்னா இந்த பூலோக தேவனுடைய பிரிய நம்ம செய்யக்கூடாது. இப்ப புரியுதில்ல? உலகத்திலிருந்து வேறுபடுதல்ங்கிறது மிக முக்கியமான சத்தியம். ரட்சிக்கப்படுதல்னு சொன்னாலே அதுக்கு முதல் பாடமே இதுதான். சிலர் சொல்லுவாங்க ரட்சிக்கப்பட்டிருக்கோம். எப்பா நீ உலகத்திலேருந்து இன்னும் ரட்சிக்கப்படலை. உலகத்தின் அதிபதி பிசாசு, பிரபஞ்சத்தின் தேவனுடைய பிடியிலிருந்து உனக்கு விடுதலை இன்னும் வரல. அவர் விடுவிக்கிறேன்னு சொல்லுகிறாரு, நாம விடுவிக்கப்படலை. இன்னொரு வசனம் தாரேன். ஒன்று யோவான் ஒன்று பேதுரு ஒன்று ஒன்று பேதுரு ஒன்று பதினேழு தானே? ஆ படி இல்லை பதி பதினெட்டு, ஒன்று பேதுரு ஒன்று பதினெட்டு படிங்க. ஒன்று பேதுரு ஒன்று பதினெட்டு. ஆ இல்ல இல்ல ஒன்று பேதுரு தானே, ஒன்று பேதுரு ஒன்று பதினெட்டா படிங்க. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாக ஆ அனுசரித்து வந்த வீணான நடவடிக்கைகளிலிருந்து அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்கள். நல்ல கவனிங்க, இயேசு தம்முடைய இரத்தத்தை சிந்தி பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து விடுவிக்கிறார் தான் வசனத்தை ஆரம்பிச்சிருக்கோம். இங்க என்ன சொல்லுது? தேவனுக்கு விரோதமான நம்பிக்கைகள், பாரம்பரியங்கள், வழக்கங்கள், நிறைய பாரம்பரியங்கள் இருக்கு. அந்த பாரம்பரியங்களிலிருந்தும் தேவனுக்கு விரோதமான பாரம்பரியங்களிலிருந்தும் அவர் நம்மை தம்முடைய இரத்தத்தினாலே விலக்கி வாங்கி இருக்கிறார். நல்லா கவனிங்க. உலகத்திலிருந்து பிரிக்கப்படுவது பார்த்துட்டோம். இந்த உலகம் முழுவதும் பல பாரம்பரியங்கள், பாரம்பரியங்கள் என்று சொன்னால் அதுல தேவ சித்தம் கிடையாது, தேவ திட்டம் கிடையாது. அந்த பாரம்பரிய வழியில நடக்கனால எந்த ஆன்மீக மேன்மையும் நமக்கு வரப்போறது கிடையாது. அந்த பாரம்பரியங்களை இயக்குறது என்ன தெரியுமா? அந்த பாரம்பரியங்களை இயக்குறது யாரு தெரியுமா? பிசாசு. எபேசியர் ரெண்டு ரெண்டு சீக்கிரம் படி. எபேசியர் ரெண்டு ரெண்டு சொல்லுது, ஆ உலக வழக்க நீங்கள் முற்காலத்திலே இவ்வுலக வழக்கத்துக்கு ஏற்றபடியாகவும் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகாரப்பிரபுவின் ஆவிக்கு ஏற்றபடி நடந்து கொண்டீர்கள். போதும். இப்ப பாருங்க, உலகம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது, அது ஆகாயத்து அதிகார பிரபுன்னு சொல்லியிருக்கு. வானமண்டலங்களின் பொல்லாத ஆவிகளின் சேனைன்னு எபேசியர் ஆறு பன்னிரண்டு சொல்லுது. இந்த ஆவி தான் உலகத்தை ஆட்சி செய்யுது. அப்போ உலகத்தில் உள்ள வழக்கங்கள், நம்பிக்கைகள், பாரம்பரியங்கள் எல்லாமே பிசாசனுடைய இயக்கத்திலே, டைரக்ஷன், இப்படி இப்படி எல்லாம் தந்திரம் மட்டும் சிக்க வச்சு வச்சிருக்கு. இதுவும் பிசாசனுடைய ஆளுகை. புரிஞ்சுடுங்க. வீண் பாரம்பரியங்களும் சாத்தானுடைய செயல் திட்டங்களா இருக்கிறது. அதுல இருந்து ஆண்டவர் ரத்தத்தினாலே விடுவிக்கிறார். கவனிக்கிறீங்களா? அதான் ஆழம். அதான் ரொம்ப நுட்பமாய் ஆவியானவர் பேசுவார். நாம எல்லாரும் இயேசுன்னு சொல்லுவோம், இயேசுவின் பிள்ளைன்னு சொல்லிக்கிடுவோம். ஆனா இந்த தேவனுடைய வார்த்தையின்படி பார்க்கும்போது நாம் தேவ பிள்ளைகள் தானா? அல்லது எந்த அளவுக்கு தேவ பிள்ளை இல்லையா? எந்த அளவுக்கு தேவ பிள்ளையா இருக்கிறோம்? நமக்கு ஜெபிக்கிறோம், ஜெபிக்கணும், சாத்தான் நம்ம தொடப்படாது, எல்லாம் நல்லதுதான். ஆனா இப்படிப்பட்ட அடிமைத்தனத்துக்குள்ள இருந்தா எப்படி விடுதலை பெறுறது? எப்படி நீங்க சொல்லுங்க. அவன் சொல்லுவான், எனக்கு அதிகாரம் இருக்கு, எனக்கு ஆளுகை இருக்கு அப்படின்னு சொல்லுவான். அப்போ உலகத்திலிருந்து வேறுபடுதல், நான் உலகத்தான் அல்லாது போல அவர்களும் உலகத்தார் அல்லன்னு ஆண்டவர் சொன்னார். இந்த வேறுபாட்டின் அனுபவம் கிறிஸ்துவுக்கு விரோதமான புறம்பான விஷயங்களிலிருந்து எந்த அளவு நாம விடுதலை அடைந்திருக்கிறோம், ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அதுவும் ரட்சிப்புன்ற ஒரு நிலை தான். பொல்லாத பிரபஞ்சத்தின் இந்த அடிமைத்தனங்களிலிருந்து எந்த அளவு விடுவிக்கப்பட்டிருக்கிறோம், ரட்சிக்கப்பட்டிருக்கிறோங்கிறத நம்ம சிந்திக்கணும். அப்ப சிந்திச்சு நம்ம இன்னும் எவ்வளவு ரட்சிக்கப்பட வேண்டும் இல்லையா? எவ்வளவு இன்னும் அடிமைத்தனத்தில் இருந்துகிட்டு இருக்கோமோ அதுல இருந்து வெளியே வரணுமா வேண்டாமா? வரணுமா வேண்டாமா? சும்மா ஏசப்பா டேடி மம்மின்னு சொன்னா மட்டும் போதாது, அதுல இருந்து என்ன செய்யணும்? வெளியே வரணும், ரட்சிக்கப்படணும், விடுவிக்கப்படணும். இயேசு சும்மா ஒன்றும் விடுவிக்கல, சாத்தான் விட மாட்டான். ரத்தத்தை கொடுத்துருக்காரு, விலை ரத்தத்தை கொடுத்துருக்கிறேன். அவர் வாங்க தயாரா இருக்கிறார், அவர் தயார் தான். ஆனா நாம தயாரானு நல்லா யோசிங்க. ஆண்டவர் தயார் தான், பிசாசுட்டு இருந்து விடுவிக்க தயார். அவர் ஒரு ராஜ்யத்தை ஆயத்தம் பண்ணுறார், அங்க கொண்டு சேர்க்க தயார். இந்த கண்ணியிலிருந்து விடுவிக்க அவர் தயார். ஆனா நாம தயாரா? பேய்கிட்ட இருந்து வெளியே வாரதுக்கு, உலகத்திலிருந்து வெளியே வாரதுக்கு, பா வீண் பாரம்பரியங்களிலிருந்து வெளியே வாரதுக்கு, இயேசுவும் அப்போஸ்தலர்கள் சம்பந்தம் இல்லாத பாரம்பரியங்களிலிருந்து வெளியே வாரதுக்கு நமக்கு இஷ்டம் தானா? ஆண்டவர் சொன்ன வழியில நடக்காம நம்ம பாரம்பரியங்களை சிக்கி இருந்தா அவரை கூப்பிட முடியுமா? அவர் உத்தரவாதமா வர முடியுமா? யோசித்து பாருங்க. இப்படிதான் நாங்க சபையை நடத்தணும், சரியா? அப்ப தேவனுக்கு பிரியமானது நன்மையானது இன்னதென்று நாம் பகுத்து பார்த்து வளருகிறவர்களாக இருக்க வேண்டும். ஒரு பக்கம் ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும், மறுபக்கம் ஆ நாம் பிதாவாகிய தேவனுக்கு பிரியமானவர்களை கற்றுக்கொண்டு வளருகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்பதான் சாத்தானிடத்திலிருந்து உரிய அளவு விடுதலை கிடைக்கும். தேவன் ஆளுகை செய்கிற ராஜ்யத்துக்கு நாம செல்ல முடியும். தூய ஆவியானவர், ஒரு வசனத்தோட முடிப்போம். ரோமர் எட்டு பதினாலு, ரோமர் எட்டு பதினாலு. எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராக இருக்கிறார்கள். ஆகாயத்து அதிகார பிரபுவின் ஆவிக்கு ஏற்ப நடத்தினா சாத்தான் புத்திரராக இருக்கிறார்கள் இல்லையா? அப்ப பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிறைப்பார், நடத்துவார், ஓ தேவ சித்தத்தை நிறைவேற்றுவார், அவருடைய ராஜ்யத்தை கொண்டு சேர்ப்பார். இந்த வார்த்தைகளினால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
சொல்லுவோமா? இன்னைக்கு ஒரு பெரிய மிராக்கிள்ஸ் நடக்க போகுது. இவ்வளவு நாள் இல்லாத.